புனித இஞ்ஞாசியாரும் இயேசு சபையின் 175 மறை சாட்சிகளையும் பற்றி இந்த அத்தியாயத்தில் காண்போம். இயேசு சபையின் 175 மறைசாட்சிகளில் ஓரியூர் மறைசாட்சி ஜான் டி பிரிட்டோ போன்று புனிதர் பட்டம் பெற்றவர்கள் 73 பேர். பிறர் முத்தி பேறு பெற்றவர்கள். இவர்கள் தவிர புனிதர்களின் பட்டியலில் இன்னும் சேர்க்கப்படாதவர்களும் பலர் உண்டு. அதோடு இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த மறைசாட்சிகளும் நிறையவே உண்டு. சான்றாக, சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன் பீகார் மாநிலத்தில் சசராம் என்ற கிராமத்தில் நிலமற்ற ஏழை பழங்குடியினர் மத்தியில் பணியாற்றிய இளம் குரு அருட்தந்தை KT Anthony. அவரை அவரது குழுவினர் KT என்று அழைப்பார்கள். ஏழை பழங்குடியினரின் உரிமைகளுக்காக உழைத்தவர். ஒரு நாள் மாலை பொழுதில் அவரது பரப்பில் இருந்த பழங்குடியினர் இரு பாலரையும் அழைத்தார். அவர்கள் மத்தியில் அமர்ந்து அவர்களின் உரிமைகளை காத்து கொள்வதற்காக அவர்களுடன் உரையாடலில் இருந்த சமயம் ஆத்திரத்துடனும் ஆவேசத்துடனும் சில குண்டர்கள் கூட்டத்தை நெருங்கினார்கள். தைரியமாக அவர்கள் அருகில் சென்று தந்தை கேட்டிக்கு சைகை காட்டி வரச் சொல்லி பணித்தனர். எந்தவித ஆபத்தையும் எதிர்நோக்காமல் அவர்களை அணுகினார் அருட்தந்தை. குண்டர்கள் தங்களுடன் அவரை அழைத்துச் சென்றனர். பழங்குடியினர் தந்தையை ஏன் காட்டுமிராண்டிகள் அழைத்துச் சென்றார்கள் என்று சந்தேகப்பட்டனரோ என்னவோ. இரவு ஆகியும் தந்தை கேட்டி இல்லத்திற்கு திரும்பவில்லை. மறுநாள் காலையில் ஒரு புதர் அருகில் அவரின் தலை வேறாகவும் உடல் வேறாகவும் கிடந்தது. அந்த இடத்தை இன்னும் இயேசு சபை அருட்தந்தையர்கள் பலர் பார்த்து வருகின்றனர். இயேசு சபை மறைசாட்சிகள் பலரும் மிக கடினமான உடல் வேதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்காக குருதி சிந்தி மரித்தார்கள். சிலருடைய பற்கள் உடைக்கப்பட்டன, கண்கள் துளைக்கப்பட்டன, நாக்கு பிடுங்கப்பட்டது. அதனையும் உடலின் பல பாகங்களையும் அறுத்து மற்ற இயேசு சபையினர் கண்முன் தின்று இறுதியில் கொன்றிருக்கின்றனர். இதற்கு அடுத்தாற்போல் இதனை பார்த்து கொண்டிருந்த அடுத்த தோழர்களுக்கும் இதே கதிதான். கழுமரத்தில் தொங்கவிட்டு உடல் அழுகி நரிகள் போன்றவை தின்னும் அளவுக்கு உயிரை கொடுத்தவர்களில் ஒருவர் ஓரியூர் புனித அருளானந்தர். சேவை திட்டத்துடன் சிறிய கப்பலில் பயணித்த இயேசு சபையினரை வழிமறித்து அவர்களை வெட்டி உடல்களை கடலில் வீசி எறிந்த அக்கிரமங்களும் நிறைய நடந்துள்ளன.
பழங்குடியினர் மத்தியில் அவர்களது மொழியை கற்றுக்கொண்டு மறைபணியாற்றிக் கொண்டிருந்த இயேசு சபை குரு ஒருவரின் தலையை வெட்டி கிராமத்தின் நுழைவாயிலில் ஒரு தூணில் எச்சரிக்கைக்காக வைத்த கொடுமையும் உண்டு. ஆனால் இந்த இயேசு சபை மறைசாட்சிகளுக்கு இவ்வாறு வேதனைகளை எதிர்கொண்டு குருதி சிந்தி உயிரை பலியாக்குவதற்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியை இந்த வேளையில் நாம் எழுப்பியாக வேண்டும். இந்த கேள்விக்கு பதில் இதோ. Inigo இயேசு சபையை தொடங்கும் போதும் சரி, அடுத்தடுத்த இயேசு சபையின் தலைமுறையினரும் சரி, இவர்களுக்கு தனது தொடக்கப்பள்ளியில் கற்றுத்தந்த பாடம்தான் இந்த மறைசாட்சிகளுக்கு இந்த துணிச்சலை கொடுத்து வந்தது. இன்னமும் கொடுத்து கொண்டே வருகிறது. இதற்கு நாம் பொது நிலையினராக இருக்கும்போதே அவர் வடித்த ஆன்மீக பயிற்சிகள் என்ற ஏட்டினை புரட்டியாக வேண்டும். இந்த பயிற்சிகளின் ஆணிவேர் அடித்தளம் போன்ற ஒரு தியான பொருள் இரண்டாவது வாரத்தின் தொடக்கத்தில் கிறிஸ்துவின் அரசு என்ற தலைப்பில் இருக்கிறது. இந்த பொருளை பயிற்சியின் கருப்பொருள் என்று சொல்லலாம். இதனை கூறியவர் இயேசு சபையைச் சேர்ந்த பேராயர் கஸ்மீர். Inigo இம்முயற்சியில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இயேசு இவ்வாறு கூறி அவையில் இருப்போருக்கு அழைப்பு விடுக்கின்றார். உலகம் அனைத்தையும் என் பகைவர் யாவரையும் வென்று என் தந்தையின் மகிமையில் நுழைய வேண்டும் என்பது என் திட்டம். இதற்காக என்னுடன் வர விரும்புகிற எவனும் என்னோடு வருந்தி பாடுபட தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு என்னுடைய துன்பங்களில் பங்கு கொள்பவன் என் மகிமையிலும் பங்கு பெறுவான். எனவே இயேசு சபையின் மறை சாட்சிகள் அவர்களின் உயிரை கிறிஸ்துவுக்காக தியாகம் செய்வதற்கு இனிகோவின் அறைகூவல் இங்கேதான் இருக்கிறது. வேறு எங்கும் தேட வேண்டிய அவசியமில்லை. மேலும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது பொது நிலையினரின் வானுயர் வழிகாட்டி புனித இஞ்ஞாசியார் என்ற இந்த நூலை வாசிப்பதன் ஒளியில் கீழே வடிகட்டி தரப்பட்ட ஆன்மீக வழிகளை நமது அன்றாட வாழ்வில் செயல்படுத்துவோமா? 1. ஆழ்ந்த விசுவாசம் கொண்டுள்ள கிறிஸ்தவனாகவும் கத்தோலிக்க திருச்சபையை அதன் குறைகளை அம்பலப்படுத்தாமலும் மிகைப்படுத்தி பேசாமலும் உண்மையாகவே திருச்சபையை நம் அன்பு தாயாக மதித்து வாழ வழிகாட்டி புனித Inigo. 2. குடும்ப சகிதமாக திருச்சபையில் பாவ மன்னிப்பு, திருப்பலியில் பங்கு பெறுதல் இவற்றில் அலட்சியத்தை நீக்கி உண்மை கிறிஸ்தவர்களாக நடந்து புனிதத்தில் வளர புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 3. குடும்ப தலைவர்கள், தலைவியர்கள், துறவியர், குருக்கள், ஆயர்கள் இவர்களிடம் 1000 குறைகள் உள்ளன என்று கொக்கரிப்பதை விட அவர்கள் புனிதத்தில் வளர நாம் செய்யும் ஜப தவ முயற்சிகளுக்கு புனித Inigo எனக்கு வழிகாட்டி.
4. குடும்ப ஜபமாலை பக்தியில் தினமும் வளர புனித Inigo நமது வழிகாட்டி. 5. நம் அயலாரின் ஆன்ம நிலையில் முன்னேற்றம் காணவும் பாவ நிலையிலிருந்து வெளியேறவும் நமக்கு சொல்லிலும் ஜபத்திலும் நடத்தையிலும் முன்மாதிரியாக இருக்க புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 6. குறிப்பாக சிறுவர் சிறுமியரின் ஆன்ம நலத்தை குறிவைத்து அவர்களுக்கு மறைக்கல்வி புகட்டுவதில் புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 7. குடும்பச் சூழ்நிலையில் பண ஆசையை நீக்கி ஏழைகளின் அவல நிலையை போக்கும் கருவிகளாக நாம் வாழ்ந்திட புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 8. நம் சுயநலத்தை தினமும் குறிவைத்து அதன் மீது வெற்றி கொள்ள புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 9. நமது குடும்ப சூழ்நிலையில் ஒரு முடிவு எடுக்கும் முன் ஜெப ஒளியில் ஆத்திரப்படாமல் இறை பிரசன்னத்தில் தேர்ந்து தெளிவாக எடுக்கும் முறைக்கு புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 10. தனிப்பட்ட முறையில் நமது உள்ளத்தில் எந்த ஒரு காரியத்திற்கும் தூண்டல் தருவது தூய ஆவியா அல்லது தீய ஆவியா என்று எடை போட்டு பார்த்த பின் அதனை மேற்கொள்ள புனித Inigo நமக்கு வழிகாட்டி. 11. குடும்பச் சூழ்நிலையில் நற்செய்தி நூல், புனிதர்களின் வரலாறு, கிறிஸ்துநாதர் அனுசாரம் போன்றவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் புனித Inigo நமக்கு வழிகாட்டி. இந்த புத்தகங்கள்தான் அவரை புனித நிலைக்கு உயர்த்தின. மேலும் இக்காலத்தில் நம் இல்லங்களில் உள்ள டிவி, மொபைல் போன் போன்றவற்றிற்கு நேரம் செலவழிப்பதில் புனித Inigo காட்டும் வழி டான்டம் குவாண்டம், அளவோடு, அதாவது மட்டுமிதத்தோடு. டிவி காட்சிகளை பார்த்தாக வேண்டும், அலைபேசியை பார்த்தாக வேண்டும் என்று அடம் பிடிக்கும் பிள்ளைகளிடம் புனித Inigo புகட்டும் பாடம் ஆகியர் கான்ட்ரா, விருப்பத்தை முறியடி என்பதில் படிக்க வேண்டியது பெற்றோரின் மிகப்பெரிய பொறுப்பாகும். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.